ए बाबा 300 310 20 30 40 50 350 350 350 360 360 370 370 370 360 390 490 390 390 400 400 400 350 350 360 360 நூற்ற நல ரெண்டு இரவை முப்பை நலபை ரெண்டு ரெண்டு யாபை அறுவடை டெபை ரெண்டு வந்த டெபை ரெண்டு வந்த டெபைனா ரெண்டு வந்து டெபை டெபை நூறு லோடு ரெண்டு வந்தால் பதி இரவு ரெண்டு இருபது முப்பை ரெண்டு முப்பை ரெண்டு முப்பை ரெண்டு முப்பை ரெண்டு முப்பை ரெண்டு முப்பை அம்பி ஆகும்